நான் வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
இந்த 3 மாடு வந்து எந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்க?
இது மூணுமே பார்த்தோன்னா பொள்ளாச்சிக்கு போகுதுங்க சக்தி.
என்னென்ன பல்லு வச்சிருக்கீங்க?
நான் மூணுமே ரெண்டாவது லாக்டேஷன் தாங்க.
ம்.
எல்லாமே 6 பல்லுலேருந்து கடை முளைச்சிக்கிச்சிங்கன்னா. இது மூணுமே பார்த்தோன்னா ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு டைப்புங்கண்ணா. நல்லா மாடு அகலக்கட்டு, நல்லா லென்த்துங்க. மூணுமே மூணு விதமாக இருக்குது பாருங்க. ஒரு ஜெர்மன் பிரீடு, உங்கள் டெர்மினேட்டர்னு சொல்லுவோம். உங்க பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல டீசல் டைப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் டைப்பு. இந்த மூணு மாடு தெளிவான மாடுங்கண்ணா.
இருந்துச்சுண்ணா விலை இந்த வாரம்?
விலைக்கு பரவாயில்லைங்க, இந்த வாரம் விலைக்கு பரவாயில்ல. நீங்க பாருங்க, மழையினால கொஞ்சம் விலை வரத்து கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் மாடு வந்து வந்த மாடு வந்து விலைக்கு இருந்துச்சுங்க, அதில் எடுத்துருக்குதுங்க.
ஓகே ஓகே. மொத்தம் எத்தனை மாடு எடுத்திருக்கு?
இன்னைக்கு ஒரு 15 மாடு தானே எடுத்தேங்க.
15 மாடு.
15 மாடு தான் எடுத்தோம். நமக்கு வந்த கஸ்டமர் அவ்வளோதான், 15 மாடு மட்டும் தான் எடுத்தோம்.
சரி சரி. Okay okay. என்ன கறவையிலேருந்து எடுத்தீங்கண்ணா?
இந்த ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 15லேருந்து ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 25 லிட்டர் வரைக்கும் எடுத்திருக்குன்னா ஒரு 23 லிட்டர் வரைக்கும் அதிகபட்ச கெப்பாசிட்டியில் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த மாதிரி வந்து செகண்ட் லாக்டேஷன் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்லாம் என்ன விலை வருதுண்ணா?
ஒரு ஹெச்எஃப் மாடு இந்த மாதிரி ஒரு செகண்ட் லாக்டேஷன் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் பார்த்தோன்னா ஒரு 60 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு 1 ரூபா வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா. அது மாட்டை பொறுத்து அமைங்க.
ம்.
ஒரு 60க்கு எடுக்கலாம், 70க்கு எடுக்கலாம், 80க்கு எடுக்கலாம், 90 ரூபாய்க்கு எடுக்கலாம், 1 ரூபாய்க்கு எடுக்கலாம். அது மாடு ஒவ்வொன்றும் குவாலிட்டி பொறுத்து அமைங்க. அதாவது பால் மட்டுமே இல்லைங்க, மாடுடைய வயசு, பிரீல என்ன டைப்பு, சுழி பக்கறந்த சுழி டைப்பு, கொம்புல சின்ன கொம்பு பெரிய கொம்பு இருக்குது, காம்பு இடைவெளி, நீட்டு காம்பு குட்டை காம்பு, மாடு வாக்கிங்கு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மாடு படுத்து எந்திரிக்கிற மாதிரி மாடு ஹெல்த்தி பொறுத்து அமையுங்க.
ஓகே ஓகேண்ணா. எல்லாமே வந்து மடி கம்மியாக இருக்கிறதே எடுத்திருக்கீங்க. அதை ம்
இல்லை அவங்க அப்படிதான் கேட்டாங்க. நான் போயிட்டு ஒரு 20 நாள் நம்ம ஏரியாவுக்கு போய் கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகி செட் ஆகி கண்ணு போடுற மாதிரி கேட்டாங்க.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 20 நாள் டைம் இருக்கிறதும் பார்த்து எடுத்து கொடுத்துருக்கேன். அந்த 20 நாள் டைம் இருக்கிறதுனால ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்து கொடுத்துருக்கேன். பட்ஜெட் வைஸ்ல நமக்கு கொஞ்சம் என்ன ஒரு 5000 10,000 கம்மியாக கிடைக்கும் ஒரு டைம் இருக்கிற மாடு.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த சந்தைக்கு வந்து எவ்வளோ நேரத்துக்குலாம் வருவீங்கண்ணா?
காலையில ஒரு 3 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ள வந்துடலாங்கண்ணா.
ம்.
ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா. ஒரு காலையில ஒரு 3 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ள வந்தாங்கன்னா நல்லா தெளிவான மாடா பார்த்து நான் ஃபர்ஸ்ட் இறக்குறதுல இருந்து பார்த்து தெளிவாக பார்த்து எடுத்துக்கலாங்க.
இப்போ வந்து சந்தையில் மட்டும் தான் எடுத்து கொடுப்பீங்களா?
ஃபுல் அண்ட் ஃபுல் சந்தை தானே, நம்மளுது ஃபார்ம்லாம் கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சந்தை தான்.
ம்
ஒன்லி ஈரோடு, காரிமங்கலம், சிந்தாமணி.
ம்
ஏன்னா ஃபார்முக்கு போகிறது இல்லைன்னா நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டில் மட்டும் தான் எடுத்துருவோம். அப்போ தான் நம்ம விலைக்கு எடுக்க முடியும், மாடு தெளிவாக பார்த்து எடுக்க முடியும்.
ம்
ஒரு ஃபார்மாக போனோம்னா ஒரு 10 மாடு 20 மாடு மட்டும் தான் செலக்டிவாக இருக்கும்.
ம்
அந்த 10 20க்குள்ளேயே பார்த்து நம்ம எடுக்கிறதா இருக்கும். இங்கே நம்ம பார்த்தோம்னா 1000 மாடு 2000 மாடு ஒரே மட்டுக்கு ஒரே டைம்ல ஃபார் டேல கூடும்.
ம்
நமக்கு வந்து எது பிடிக்கலனாலும் ஒன்னே ஆப்ஷன் மாறி மாறி போகலாம். அது இல்லாமல் ரேட்டு வைஸ்ல நம்ம கொஞ்சம் கம்மியாக எடுக்க முடியும். ஒரு மார்க்கெட்டுன்றது ஒரு பொதுவான இடம்.
ம்.
மார்க்கெட்டுன்றது நமக்கு ரேட்டு வைஸ்ல கம்மி பண்ணி எடுத்துக்கலாங்க.
சரி சரி. இந்த வாரம் எடுத்தது ஃபுல்லாக வந்து ஹெச்எஃப் மட்டும்தானா?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெச்எஃப் ஜெர்சியில எடுத்துருக்கிறோம்.
ஜெர்சி எடுத்திருக்கு.
ஆமாம் ஆமாங்க. எல்லாத்துக்குமே விலை நிர்ணயிக்கிறது மார்க்கெட்டு தாங்க.
ம்
அது நம்ம வந்து மாடு மட்டுமே சொல்ல முடியாது. நம்ம உணவு ஃபுட்டு ஐட்டமாக இருக்கட்டும், ஒரு தக்காளி மார்க்கெட்டு, ஒரு வெங்காய மார்க்கெட்டு, ஒரு உருளைக்கிழங்கு மார்க்கெட்டு, இந்தியாவில் எல்லாத்துக்கும் ரேட்டு நிர்ணயிக்கிறது மார்க்கெட்டு தான்.
ம் ம்.
மார்க்கெட்டில் மட்டும்தான் அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு அப்டேட் விலை நிர்ணயிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹோல்சேலில் கடையிலையோ சூப்பர் மார்க்கெட்டோ அதெல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ற மாதிரி மாட்டுக்கு விலை நிர்ணயிக்கிறது வந்து மார்க்கெட்டு தான். ஆனா மார்க்கெட்ல பொறுத்த வரைக்கும் நம்ம நியாயமான விலைக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப விலை ஜாஸ்தி சொல்றவர்கிட்ட நம்ம எடுக்க தேவையில்ல, விலை கம்மியா சொல்றவர்கிட்டயே எடுக்கலாம். டைரக்டா மார்க்கெட்ல வந்து எடுத்தா 10,000ல இருந்து 20,000 வரைக்கும் கம்மி பண்ணி எடுக்கலாம்.
ஓகே.
அது இல்லாம நமக்கு ஆப்ஷன் வந்து அதிகம். வெறும் 20 மாடு ஆப்ஷன் இல்லை, 30 மாடு ஆப்ஷன் இல்லை, 1000 2000 மாடு ஆப்ஷன் இருக்குது.
ம். நிறைய பேருக்கு பையனா இங்கே சந்தையில் எடுத்தால் கேரண்டி கொடுக்க மாட்டாங்கன்றாங்க.
என்ன கேரண்டி இருக்குதுங்க? நான் தான் லைவா கேட்கறேன். மாட்டுல என்ன கேரண்டி இருக்குதுங்க?
ம்.
மாட்டுல இங்கே பல்லு பாத்துக்கிறோம், சுழி பாத்துக்கிறோம், மாடு வாக்கிங் செக் பண்ணிக்கிறோம், 4 காம்பு செக் பண்ணிக்கிறோம், 4 காம்புக்கு உத்தரவாதம் வாங்கிக்கிறோம், கேரண்டி வாங்கிக்கிறோம்.
ம்.
அப்புறம் பின்னாடி நாய் தலை பூ மூலம் வருதுன்னா அது நம்ம கேரண்டி பண்ணி கொடுக்குறோம். அது வந்துச்சுன்னா அந்த மாடு படுக்கிறப்ப ஒரு வீடியோ போட்டு விட்டாங்கன்னா அதை மாத்தி கொடுத்துடலாம்.
ம்.
அதுக்கு தான் நம்ம ரெகுலரா வரோம்ல, நம்ம அதுக்கு தான் நம்ம நடுவில் நின்று எடுத்து கொடுக்குறது.
ம்.
நம்ம கூட என்ன பெனிஃபிட்னா இந்த பிரச்சனைலாம் இருந்தால் அது நம்ம கேரண்டி, அதை நம்ம பண்ணி எடுத்து கொடுக்குறோம். நீங்க வந்து தீனி பொறுத்த வரைக்கும் நீங்க ஃபார்ம்லேயே போனாலும் அவங்க ஒரு மாதிரி தீனி போடுவாங்க, நீங்க கொண்டு போற இடத்துல ஒரு மாதிரி தீனி போடுவாங்க.
ம்.
என்ன பண்ணுவாங்க, நீங்க அதை போய் நீங்க சேஞ்ச் பண்ண தான் போறீங்க.
ம்.
அது நீங்க மார்க்கெட்ல வந்து இந்த மாடு எடுக்க போறோமா, அந்த வியாபாரி கிட்ட கேட்க போறோம்னா என்னென்ன தீனி போடுறீங்க? ஆனா பூசா போடுறேன், தீவானம் போடுறேன், உங்களுக்கு கடலை போட்டு போடுறேன்னு ஒருத்தர் சொல்றாரு.
ம்.
இன்னொருத்தர் நான் தீவானம் போடுறேன், பில்லட்டு போடுறேன், பருத்தி கொட்டை புண்ணாக்கு போடுறேன், தேங்காய் புண்ணாக்கு போடுறேன், கடலக்கொட்டை புண்ணாக்கு போடுறேன், அப்புறமேல வந்து தவிடு போடுறேன்றாரு. நீங்க அதை கேட்டுக்கலாம். நீங்க அங்க போயிட்டு உங்க தீவனம் என்னவோ ஒரு 3 நாள் கழிச்சு மாத்தி போறோம். இதுல வேற என்ன கேரண்டி இருக்குதுங்க?
ம்.
பால் வந்து இவ்வளவு கறக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
நீங்க 1 2 கூடும் குறையும், அதை நீங்க பராமரிக்கிறத பொறுத்தா. பால் வந்து அவர் கேட்டா நீங்க மெயின்டைன் பண்றவன்ட்டு பால் கறக்கும், கம்மியா மெயின்டைன் பண்ணா கம்மியா கறக்கும்.
ம்.
நீங்க எந்த அளவுக்கு பராமரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மாதிரிதான். ஒரு விவசாயமே வைக்கிறோம், ஒரு நெல்லே வைக்கிறோம், மஞ்சளே வைக்கிறோம், கரும்பு வைக்கிறோம், வச்ச உடனே விளைஞ்சிருதுங்களா?
ம்.
விளையிறது இல்ல. அதை நம்ம முறையா பராமரிச்சாதானே அதை ஈல்டு கொண்டு வர முடியும். அந்த மாதிரி மாட்டுக்கு முதல் போட்டோம், முதல் போட்டோடனே நமக்கு லாபம் வந்துருமா? அதை முதல் போட்டு டெய்லியும் பராமரிச்சாதான் லாபம் வரும்.
ம்.
பராமரிக்கலாம் நீங்க இந்த மாட்டை வச்சு கறக்கிறதாயிரும். மாட்டை வச்சு கறந்தாங்கன்னா அது ஒரு கண்ணுக்கு தான் கறக்கும், 60 கண்ணுக்கு லாஸ் ஆயிரும்.
ம்.
இதுதான் பிரச்சனை. முறையா நீட்டா கிளீன் பண்ணிக்கணும். இப்ப அந்த மழை காலம்லாம் இருக்கிறப்ப உங்களுக்கு நிறைய ஈரப்பதமா இருக்கும். அதெல்லாம் நீங்க பார்த்தோன்னா முறையா இந்த ஷெட்டெல்லாம் கிளீன் பண்ணிடணும். உங்களுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு பொட்டாசியம் ஃபர்மினேட்லாம் போட்டு விடணும். மாட்டுக்கு வந்து குளிர்காலத்துல சும்மா டெய்லிலாம் குளிக்க வைக்க கூடாது. குளிக்க வச்சோம்னா ஃபீவர் அடாப்ட் ஆயிரும். இந்த பேக் சைடு மட்டும் பார்த்து கழுவி விடலாங்க. முறையா பராமரிச்சா முறையா நம்ம பால் கறக்க போகுது. அது மழை காலத்துல வந்து நிறைய பச்சை கண்டென்ட்டே கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் ட்ரை பண்ணி கொடுக்கணும்.
ஓகே ஓகே.
அதுவே ஆல்ரெடி குளிரா இருக்கும்.
ம்.
அதுக்கு நீங்க போயிட்டு நீங்க ஃபுல்லா பச்சையை கொடுத்தா சாப்பிடாது. நீங்க கொஞ்சம் ட்ரை கொடுத்தீங்கன்னா அந்த லூஸ் மோஷன், அந்த ட்ரைராக்கு வயிறு போறதெல்லாம் உங்களுக்கு கட்டுப்படுத்தலாம்.
இப்போ இங்கே வந்தாலும் தெளிவாக எடுத்து கொடுத்துருவீங்களாண்ணா?
இங்க வந்தா தெளிவா எடுத்துக்கலாம், 100க்கு 100 தெளிவா எடுத்துக்கலாம். அது இல்லாம ரேட்டு வைஸ்ல 10,000 20,000 கம்மியா எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. எவ்வளோ கறக்குண்ணா 3 மாடும்?
3 மாடு சேர்ந்து 60 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். நம்ம 3 மாடு சேர்ந்து ஒரு 50 லிட்டர் கேரண்டி பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
தப்பு இல்லைங்கண்ணா, மூணுமே ரெண்டாவது ரெண்டாவது லாக்டேஷன் தான். இருக்கிற மாடு கிராஸ் மாடெல்லாம் போயிட்டு ஜெர்சி மாடெல்லாம் போயிட்டு 25 லிட்டர் கறக்கும், 30 லிட்டர் கறக்கும் நம்ம என்னைக்கு ஒரு நாளும் வீடியோல சொன்னதில்லை.
ம்.
நாம பிரீடு உள்ள மாடு மட்டும்தான் 20 லிட்டர் 25 லிட்டர் இது வரைக்கும் சொல்லியிருக்கிறோம். ஜெர்சி மாட்டை போய் நம்ம கிராஸ் மாட்டை ஒரு சாகிவால் கிராஸோ ஒரு சிந்தி கிராஸோ ஒரு ஜெர்சி கிராஸோ பிடிச்சி 25 லிட்டர் நம்ம என்னைக்கு சொன்னதில்லை.
ம்.
அது ஒரு 15 லிட்டர் 16 லிட்டர் தான் சொல்லுவோம். பிரீடுல இருக்கிற மாடு மட்டும் தான் ஒரு 20 லிட்டர் சொல்லுவோம். நிறைய பேர் கேட்கறாங்க, எப்ப பார்த்தாலும் உங்க வீடியோல கம்மியா பால் சொல்றாங்கன்னா என்ன இருக்கிறது மட்டும் தான் சொல்ல முடியும், இல்ல அது எப்படி சொல்ல முடியும்?
ம்.
25 லிட்டர் 30 லிட்டர் சொல்றது எல்லாமே நம்ம ஹை மில்க் இருந்தா மட்டும் தான் சொல்ல முடியும்.